வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் ஆரம்பமாகி நடைபெற்று வருகிறது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மூத்த உறுப்பினர் கணேசராசா சுகவீனம் காரணமாக சாவடைந்துள்ளமைக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இரங்கல் தெரிவித்துள்ளது. ஈஸ்டர் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்கள் விடயத்தில் பொறுப்புக்கூறல் நடைபெறாது உள்ளமையை சீர் செய்து நீதியை வழங்குமாறு இலங்கையிடம் ஐக்கிய நாடுகள் சபை அழைப்பு விடுத்துள்ளது. முள்ளிவாய்க்கால் பேரவல நினைவு நாளை பல்வேறு புதிய வழிமுறைகள் ஊடாக மக்கள் மயப்படுத்துவது குறித்த கலந்துரையாடல் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றுள்ளது. நெடுந்தீவில் மதுபான விற்பனை அனுமதிக்கு எதிராக போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. வவுனியா மருத்துவமனை விடுதியில் அனுமதிக்கப்பட்டிருந்த கர்ப்பிணி தாய் குளியலறையில் தவறி வீழ்ந்து உயிரிழந்துள்ளமை பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வவுனியா விபத்தில் படுகாயமடைந்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். தென்னிலங்கையில் மரதன் ஓட்டப் போட்டியில் கலந்து கொண்ட மாணவன் ஒருவர் திடீர் சுகயீனமுற்று உயிரிழந்துள்ளார். உலகில் நிலவும் காலநிலை மாற்றம் காரணமாக வேகமாக வெப்பமடையும் கண்டமாக ஐரோப்பா மாறி வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இஸ்ரேல் தாக்குதலில் பலியான கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றிலிருந்து அறுவை சிகிச்சை மூலம் குழந்தையை உயிருடன் மீட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
தொடர்வன விரிவான செய்திகள். தையிட்டி சட்டவிரோத திசவிகாரைக்கு எதிரான போராட்டம் ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது.
தனியார் காணிகளை ஆக்கிரமித்து சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள தையிட்டி திஸ்ஸ விகாரை கட்டுமானத்தை அகற்றக் கோரியும் விகாரை காணியுடன் இணைந்து ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள மக்களின் காணிகளை மக்களிடம் ஒப்படைக்க கோரியும் காணிகளின் உரிமையாளர்களுடன் இணைந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் ஒவ்வொரு பௌர்ணமி நாட்களிலும் முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றும் தையிட்டியில் ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது. இன்று பிற்பகல் நான்கு முப்பது மணியளவில் தையிட்டி விகாரை முன்பான பகுதியில் ஆரம்பமான போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு நாளை மாலை ஆறு மணி வரை நடைபெறவுள்ளது. இதில் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் அழைப்பு விடுத்துள்ளனர்.
தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக எங்களுடைய தொடர் போராட்டம் மீண்டும் இன்றைய தினம் ஆரம்பமாகி இருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையில் தையிட்டியிலே அமைக்கப்பட்டிருப்பது ஒரு சட்டவிரோத விகாரை. இந்த விகாரை அகற்றப்படுகின்ற வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். இன்றைய தினம் இந்த போராட்டத்துக்கு எதிராக போலீசார் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்திலே இந்த போராட்டத்துக்கு எதிராக ஒரு தடை கட்டளை ஒன்றை பெறுவதற்கு முயன்றிருக்கின்றார்கள். ஆனால் நீதிமன்றம் போலீசாருடைய விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே எங்களை பொறுத்தவரையில் போலீசார் பல்வேறு அடக்குமுறைகளை பயன்படுத்தி எங்களுடைய போராட்டத்தை நசுக்குவதற்கும் நிறுத்துவதற்கும் முயன்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் இவற்றுக்கு அடிபணிய போவது கிடையாது. ஏனென்றால் எங்களுடைய போராட்டம் நியாயமானது, எங்களுடைய கோரிக்கை நியாயமானது. இங்கே அமைக்கப்பட்டிருக்கிற விகாரை ஒரு சட்டவிரோதமானது. தமிழ் மக்களினுடைய காணிகளை அடாத்தாக பிடித்து சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து இந்த விகாரை கட்டப்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் அனுமதிப்போமாக இருந்தால் நாளைக்கு தமிழர் தாயகம் எங்கும் இதுதான் நடக்க போகிறது. தையிட்டியிலே ஒரு சிங்கள குடியேற்றத்தை கொண்டு வருவார்கள். இங்கே ஐம்பது நூறு சிங்கள குடும்பங்களை கொண்டு வந்து குடியேற்றுவார்கள். அப்புறம் அவர்களுக்கு ஒரு பாடசாலையை கட்டுவார்கள், முன்பள்ளியை கட்டுவார்கள், வைத்தியசாலையை கட்டுவார்கள். இது ஒரு பாரிய சிங்கள குடியேற்றமாக விரிவடையும். இதை நாங்கள் அனுமதிக்க முடியாது. இந்த சட்டவிரோத விகாரை அகற்றப்படுகின்ற வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். அரசு ஆக்கிரமிப்புக்கு எதிராக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தமிழ் மக்களும் போராடி கொண்டே இருப்பார்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மூத்த உறுப்பினர் கணேசராசா சுயயினம் காரணமாக சாவடைந்துள்ளமைக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இரங்கல் தெரிவித்துள்ளது.
அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியினதும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினதும் மூத்த உறுப்பினருமான யாழ் மாநகர சபை முன்னாள் உறுப்பினருமான ராஜரட்னம் கணேசராசா அவர்கள் இன்று சுகவீனம் காரணமாக சாவடைந்துள்ளார். இலட்சிய உறுதிமிக்க நேர்மையான மனிதரான இவரது இழப்பு தமிழ் மக்களுக்கும் தமிழ் தேசிய அரசியலுக்கும் ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில் தெரிவித்துள்ளார்.
ஈஸ்டர் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்கள் விடயத்தில் பொறுப்பு கூறல் நடைபெறாதுள்ளமையை சீர் செய்து நீதியை வழங்குமாறு இலங்கையிடம் ஐக்கிய நாடுகள் சபை அழைப்பு விடுத்துள்ளது.
ஐந்தாண்டுகளுக்கு முன்னர் இலங்கையில் பொதுமக்களுக்கு எதிரான மிக பயங்கரமான தாக்குதலில் பாதிக்கப்பட்ட இரண்டாயிரத்து எழுபத்தொன்பது பேர் விடயத்தில் பொறுப்பு கூறல் நடைபெறாமல் உள்ளமையை நீக்கி நீதியை வழங்குமாறு ஐக்கிய நாடுகள் சபை இலங்கை அரசாங்கத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு படுகொலைக்கு யார் காரணம் என்பதை தீர்மானிக்க முழுமையான மற்றும் வெளிப்படையான விசாரணை நடாத்தப்பட வேண்டும் என்று இலங்கைக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் உயர்மட்ட தூதுவர் மார்க் ஆண்ட்ரூ பிராங்க் கொழும்பில் இடம்பெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் வலியுறுத்தியுள்ளார். குறித்த சம்பவங்களால் பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தாங்கள் இன்னும் நீதிக்காக காத்திருப்பதாக கூறுகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ரெண்டில் இருந்து ஒரு லட்சத்திற்கும் அதிகமான உயிர்களை பலிகொண்ட பயங்கரமான இனக்கலவரம் முடிந்து ஒரு தசாப்தத்திற்கு பிறகு தீவிற்கு வந்திருந்த சுற்றுலா பயணிகள் உட்பட நாற்பத்தைந்து வெளிநாட்டவர்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் கொல்லப்பட்டனர். போர்க்குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள், ஊழல் அல்லது அதிகார துஷ்பிரயோகம் என கூறப்படும் பொறுப்பு கூறல் பற்றாக்குறையால் இலங்கை தொடர்ந்து அவதிப்பட்டு வருகிறது. தாக்குதலை தடுக்க தவறியமைக்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் அவரது உயர்மட்ட அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ள போதும் பாதிக்கப்பட்டவர்கள் இன்னமும் நீதியை நாடுகின்றனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தொடர்பாக பாரபட்சமற்ற விசாரணையை நடத்தி முந்தைய விசாரணைகளின் முழு முடிவுகளையும் வழங்குமாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அலுவலகம் கோரியுள்ளது என்றும் மார்க் ஆண்ட்ரூ பிராங்கே குறிப்பிட்டுள்ளார்.
முள்ளிவாய்க்கால் பேரவல நினைவு நாளை பல்வேறு புதிய வழிமுறைகள் ஊடாக மக்கள் மயப்படுத்துவது குறித்த கலந்துரையாடல் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றுள்ளது.
முள்ளிவாய்க்கால் பேரவல நினைவேந்தல் எதிர்வரும் மே மாதம் பதினெட்டாம் நாள் பதினைந்தாவது ஆண்டாக கடைபிடிக்கப்படவுள்ள நிலையில் பல்வேறு புதிய வழிமுறைகள் ஊடாக மக்கள் மயப்படுத்த வேண்டுமென சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் வலியுறுத்தியுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள புனித திரேசா தேவாலய முன்றலில் நேற்று சிவில் சமூக அமைப்புகளின் கலந்துரையாடல் நடைபெற்றிருந்ததைத் தொடர்ந்து அங்கு நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளனர். முள்ளிவாய்க்கால் பேரவலம் பதினைந்தாவது ஆண்டாக நினைவு கூறப்படவிருக்கின்ற நிலையில் நினைவேந்தலை நாங்கள் பரவலாக்கம் செய்ய வேண்டும். இந்த நினைவேந்தல் மூலம் மீள நிகழாமை உறுதி செய்யப்பட வேண்டும். காசாவில் தற்போது இன்னும் ஒரு மனித பேரவலம் அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட அவலம் மீண்டும் நடைபெறாமல் இருப்பதை மனதிலே கொண்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை நாங்கள் முக்கியத்துவப்படுத்த வேண்டும். நினைவேந்தல் நிகழ்வை ஒரு இடத்துடன் மாத்திரம் மட்டுப்படுத்தி வைக்காமல் பரந்த அளவில் எல்லோரும் இயல்பாக அனுஷ்டிக்குமாறு அழைப்பு விடுக்கின்றோம். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை ஒரு நீடித்த நினைவேந்தலாக, இன அழிப்பின் நினைவேந்தலாக எவ்வாறு மேற்கொள்ளலாம் என்பதை கிராம மட்ட பொது அமைப்புகள் தீர்மானித்து முன்னெடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளனர். இந்த கலந்துரையாடலில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள் உள்ளிட்ட சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டுள்ளனர்.
நெடுந்தீவில் மதுபான விற்பனை அனுமதிக்கு எதிராக போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது.
நெடுந்தீவு ஊரும் உறவும் அமைப்பின் ஏற்பாட்டில் அப்பிரதேச மக்களால் சட்டவிரோத மதுபான விற்பனைக்கு எதிராக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்று இருபத்தி இரண்டாம் நாள் முன்னெடுக்கப்பட்ட அமைதி வழியிலான குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் அப்பிரதேச மாணவர்கள், இளைஞர்கள், முதியோர்கள், மதகுருமார்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். பல்வேறு கோஷங்கள் எழுதிய பதாகைகளை தாங்கியவாறு பேரணியில் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை போதைப்பொருள் தடுப்பு செயற்திட்டம் தொடர்பான கருத்தரங்கும் இன்று நடைபெற்றுள்ளது. நெடுந்தீவு மத்தியில் அமைந்துள்ள புனித ஜுவானியார் ஆலய முன்றலில் குறித்த கருத்தரங்கு நடைபெற்றுள்ளது. இக்கருத்தமர்வில் போதைப்பொருள் பாவனை, குடும்ப வன்முறைகள் மற்றும் மது விற்பனையால் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியா மருத்துவமனை விடுதியில் அனுமதிக்கப்பட்டிருந்த கர்ப்பிணி தாய் குளியலறையில் தவறி வீழ்ந்து உயிரிழந்துள்ளமை பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
வவுனியா மருத்துவமனையின் விடுதியில் அனுமதிக்கப்பட்டிருந்த கர்ப்பிணி தாய் குளியலறையில் தவறி வீழ்ந்து உயிரிழந்த நிலையில் அவரது வயிற்றில் இருந்த சிசுவும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிகையில், மதவாச்சி பகுதியைச் சேர்ந்த நிறைமாத கர்ப்பிணி தாய் ஒருவர் வவுனியா மருத்துவமனையின் விடுதியில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் அவர் இன்று திங்கட்கிழமை விடுதியில் உள்ள குளியலறைக்கு சென்ற நிலையில் தவறி வீழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவ இடத்திலேயே கர்ப்பிணி உயிரிழந்த நிலையில் அவர் மீட்கப்பட்டு அவரது வயிற்றில் உள்ள குழந்தையை காப்பாற்றுவதற்கான சத்திர சிகிச்சையினை மருத்துவர்கள் மேற்கொண்டுள்ளனர். எனினும் வயிற்றில் இருந்த சிசுவும் உயிரிழந்துள்ள நிலையில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் உடற்கூற்று பரிசோதனைக்காக வவுனியா மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இச்சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
வவுனியா விபத்தில் படுகாயமடைந்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
வவுனியாவில் மூன்று வாகனங்கள் விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் இருவர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று பட்டாணிச்சூர் அரச பாடசாலையை அண்மித்த பகுதியில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் துரைசாமி லலிதராசா என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேன், முச்சக்கர வண்டி, உந்துருளி ஆகிய மூன்றும் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. இவ்விபத்தில் மூவர் காயமடைந்து வவுனியா மாவட்ட பொது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்த நிலையில் ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
தென்னிலங்கையில் மரதன் ஓட்ட போட்டியில் கலந்து கொண்ட மாணவன் ஒருவர் திடீர் சுயயினமுற்று உயிரிழந்துள்ளார்.
மரதன் ஓட்டப் போட்டியில் கலந்து கொண்ட பாடசாலை மாணவன் ஒருவர் திடீரென சுகவீனமுற்று கால்வாயில் தவறி வீழ்ந்து உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் பதினாறு அகவையுடைய ரவிந்து டில்ஷான் என்ற மாணவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் மே மாதம் நடைபெறவுள்ள கல்வி பொது தராதர சாதாரண தர தேர்வில் தோற்றவிருந்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெத்தவ பகுதியில் புத்தாண்டை முன்னிட்டு நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மரதனோட்ட போட்டியில் கலந்து கொண்டு போட்டி நிறைவிடத்தை அடைவதற்கு ஐநூறு மீட்டர் தூரமே இருக்கும்போது திடீரென சுகயீனமுற்ற நிலையில் அருகிலிருந்த கால்வாயில் தவறி வீழ்ந்துள்ளார். அதேவேளை ஓட்டப்போட்டி இடம்பெற்ற பகுதியில் கடும் வெப்பநிலை காணப்பட்டதாக பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். உலகில் நிலவி வரும் காலநிலை மாற்றம் காரணமாக வேகமாக வெப்பமடையும் கண்டமாக ஐரோப்பா மாறி வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
உலகில் நிலவும் காலநிலை மாற்றம் காரணமாக வேகமாக வெப்பமடையும் கண்டமாக ஐரோப்பா மாறி வருகிறது. ஐநாவின் உலக வானிலை மையம் மற்றும் ஐரோப்பிய யூனியனின் காலநிலை முகாமைத்துவம் இணைந்து வெளியிட்ட கூட்டறிக்கையில் இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்படி ஐரோப்பிய கண்டத்தின் வெப்பம் சர்வதேச சராசரியை விட இரண்டு மடங்கு வேகமாக அதிகரித்து வருவதாக ஆராய்ச்சியாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இது மனிதர்களின் உடல் நலன், பனிப்பாறை உருகுதல், பொருளாதார நடவடிக்கைகளில் கடும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. ஐரோப்பிய கண்டத்தில் உள்ள நாடுகள் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை நோக்கிய நகர்வை துரிதப்படுத்தினால் இந்த அபாயத்திலிருந்து தற்காத்துக் கொள்ளலாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஐரோப்பிய கண்டம் கடந்த ஆண்டு தனது தேவையில் நாற்பத்தி மூன்று சதவீத மின்சாரத்தை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலம் உருவாக்கியுள்ளது. இது அதற்கு முந்தைய ஆண்டில் முப்பத்தாறு சதவீதமாகவே இருந்தது என்ற தகவலும் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பாரிஸில் காலநிலை தொடர்பாக நூற்று தொன்னூற்றி ஐந்து நாடுகள் இணைந்து ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திட்டன. புவியின் வெப்பநிலையை இரண்டு டிகிரி செல்சியஸிற்கு குறைவாக வைத்திருக்க வேண்டும் என்ற உறுதியை ஏற்றன. எனினும் கடந்த ஐந்து ஆண்டுகள் புள்ளி விவரங்களை ஒப்பிட்டால் ஐரோப்பிய கண்டத்தில் தொழில் புரட்சிக்கு முந்தைய அளவை காட்டிலும் உயர்ந்து வெப்பநிலை இரண்டு புள்ளி மூன்று டிகிரி செல்சியஸாக அதிகரித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
இஸ்ரேல் தாக்குதலில் பலியான கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றிலிருந்து அறுவை சிகிச்சை மூலம் குழந்தையை உயிருடன் மீட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இஸ்ரேல் தாக்குதலில் பலியான கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றிலிருந்து அறுவை சிகிச்சை மூலம் குழந்தையை உயிருடன் மீட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். பாலஸ்தீனத்தின் காசா முனை மீது இஸ்ரேல் போர் தொடுத்து தாக்குதலை மேற்கொண்டு வருகிறது. இதில் குழந்தைகள், பெண்கள் உட்பட முப்பத்து நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். இந்நிலையில் காசாவின் ரஃபா நகரில் நேற்று இரவு இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடாத்தியது. இதில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலியானவர்களில் கர்ப்பிணி பெண் ஒருவர், அவரது கணவர் மற்றும் மூன்று அகவையுடைய குழந்தை ஆகியோரும் அடங்குவர். உயிரிழந்த கர்ப்பிணியான சப்ரின் அல் சஹானி முப்பது வார கால கர்ப்பமாக இருந்துள்ளார். அவரது வயிற்றில் குழந்தை உயிருடன் இருப்பதை அறிந்து மருத்துவர்கள் உடனே அறுவை சிகிச்சை மூலம் குழந்தையை வெளியே எடுத்துள்ளனர். இதையடுத்து அந்த பெண் குழந்தையை இன்குபேட்டரில் வைத்து பராமரித்து வருவதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். குழந்தையின் மார்பின் குறுக்கே அமைந்துள்ள பட்டியில் தியாகி சப்ரின் அல் சஹானியின் குழந்தை என்று எழுதப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து நானூறு கிராம் எடையுள்ள குழந்தை அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு உடல்நிலை படிப்படியாக முன்னேற்றம் அடைந்து வருவதாக மருத்துவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். குழந்தை மூன்று முதல் நான்கு வாரங்கள் மருத்துவமனையில் இருக்கும் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.